வணக்கம் மாணவர்களே, இலத்திரனியல் பாடப்பரப்பின் இலத்திரனியல் கூறுகளின் ஒரு முக்கிய கூறாகிய டிரான்சிஸ்டர் என்பது தொடர்பாக நாம் இந்த அலகிலே எமது கவனத்தை செலுத்த உள்ளோம். இவ்வலகை கற்பதன் மூலம் டிரான்சிஸ்டர் தொடர்பான அறிமுகம், டிரான்சிஸ்டரின் அமைப்பு, டிரான்சிஸ்டரில் உள்ள வகைகள், அவற்றின் குறியீடுகள், எவ்வாறு டிரான்சிஸ்டரின் முடிவிடங்களை இனங்காணுதல் என்பவை தொடர்பாக நாம் இங்கு ஆராய உள்ளோம். டிரான்சிஸ்டரின் அறிமுகம். ஆரம்பகால இலத்திரனியல் சாதனங்கள் வெற்றிடக் குழாய்களை அடிப்படையாக கொண்டு அமைந்தவையாக காணப்பட்டன. எனினும் டிரான்சிஸ்டரின் கண்டுபிடிப்பு இலத்திரனியல் புரட்சிக்கு வழிகோலியது எனலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டளவில் பார்டின், பிராட்டோன் என்போரால் டிரான்சிஸ்டர் கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் மூலம் இலத்திரனியல் சாதனங்கள் மிகச் சிறிய பருமனையும் சக்தி சிக்கனத்தையும் உடையதாக தோற்றம் பெற்றது. ஆரம்பகால இலத்திரனியல் சாதனங்களிலே பயன்படுத்தப்பட்ட இவ்வெற்றிட குழாய்கள் பருமனில் பெரியதாக அமைந்தமையால் ஆரம்பகால இலத்திரனியல் சாதனங்கள் மிக பெரிய பருமனுடையவையாக காணப்பட்டன. எனினும் தற்போது இலத்திரனியல் சாதனங்கள் மிகச் சிறிய வடிவிலே தோற்றம் பெறுவதற்கு இச்சிறிய அளவிலான டிரான்சிஸ்டர்களின் கண்டுபிடிப்பே முக்கிய காரணம் எனலாம். டிரான்சிஸ்டரின் அமைப்பு பற்றி நோக்குவோமாயின், டிரான்சிஸ்டர் எனப்படுவது இரண்டு பி என் சந்திகளை கொண்ட ஒரு இலத்திரனியல் கூறாகும். தனித்த பி என் சந்தியை கொண்ட ஒரு இலத்திரனியல் கூறாக நாம் இருவாயி என்பவற்றை நாம் முன்னைய அலகுகளிலே கற்றிருக்கிறோம். அந்த வகையிலே இரண்டு பி என் சந்திகளை கொண்ட ஒரு அமைப்பாக இத்திரான்சிஸ்டர்கள் அமைகின்றது. இங்கு இத்திரான்சிஸ்டர்களில் அமையும் இரண்டு பி என் சந்திகள் அமையும் முறைக்கேற்ப இவை பிரதானமாக இரண்டு வகைப்படுகிறது. ஒன்று பி என் பி டிரான்சிஸ்டர், மற்றது N P N transistor. P N P வகை டிரான்சிஸ்டர்களை நாம் நோக்குவோமாயின் இங்கு இரண்டு பி வகை குறைகடத்திகளிடையே ஒரு என் வகை குறைகடத்தி அமைவதன் மூலம் இங்கு இரண்டு பி என் சந்திகள் உருவாக வாய்ப்பு ஏற்படுகிறது. இங்கு உள்ள ஒரு பி வகை குறைகடத்திக்கும் என் வகை குறைகடத்திக்கும் இடையிலான இணைப்பு ஒரு சந்தி. இங்கால் உள்ள ஒரு பி வகை குறைகடத்திக்கும் ஒரு என் வகை குறைகடத்திக்கும் இடையிலான பிணைப்பு சந்தி இன்னொரு சந்தி. ஆகவேதான் இரண்டு பி என் சந்திகள் உருவாகி அமைந்துள்ளன.
எனவே பி வகை குறைகடத்தியின் இடையே மெல்லிய என் வகை குறைகடத்தி படையொன்றை தோற்றுவிப்பதன் மூலம் டிரான்சிஸ்டர்களின் ஒரு வகையான பிஎன்பி வகை டிரான்சிஸ்டர்கள் தோற்றம் பெறுகிறது. இதன் நேரெதிர்மாறாக இரண்டு என் வகை குறைகடத்திகளுக்கு இடையே ஒரு பி வகை குறைகடத்தியை இணைப்பதன் மூலம் என்பிஎன் வகை டிரான்சிஸ்டர்கள் தோற்றம் பெறுகின்றன. ஆகவே என் வகை குறைகடத்தியின் இடையே மிக மெல்லிய பி வகை குறைகடத்தி ஒன்றை தோற்றுவிப்பதன் மூலம் என்பிஎன் வகை டிரான்சிஸ்டர்கள் தோற்றம் பெற்றுள்ளன. இதன் அடிப்படையிலே இரண்டு பிஎன் சந்திகளை கொண்ட இலத்திரனியல் கூறாகிய டிரான்சிஸ்டர்கள் அப்பிஎன் சந்திகள் உருவாகும் முறைக்கேற்ப பிரதானமாக இரண்டு வகைப்படுவதனால் டிரான்சிஸ்டர்கள் பிஎன்பி டிரான்சிஸ்டர், என்பிஎன் வகை டிரான்சிஸ்டர் என பிரதானமாக இரண்டு வகைப்படுகிறது. டிரான்சிஸ்டர்களின் முடிவிடங்களை நோக்குவோமாயின் ஒவ்வொரு டிரான்சிஸ்டரும் பிரதானமான மூன்று முடிவிடங்களை கொண்டிருக்கும். ஒன்று காலி என அழைக்கப்படும் எமிட்டர். இதனை இ என்னும் குறியீட்டினால் குறித்து காட்டுவர். எமிட்டர் என்பதன் முதல் ஆங்கில எழுத்தாகிய இ காலியை குறிக்கும் ஒரு குறியீடாக அமைகிறது. அடுத்த முடிவிடமாக பேஸ் எனப்படும் அடி. பேஸ் என்பதன் ஆங்கில முதலெழுத்தாகிய பி எனும் குறியீடு இவ் பேஸ் எனப்படும் இரண்டாவது முடிவிடமாகிய அடியை குறிப்பிடுகிறது. மூன்றாவது முடிவிடம் கலெக்டர். அதனை நாம் சேகரிப்பான் என அழைப்போம். கலெக்டர் எனும் ஆங்கில பதத்தின் முதலெழுத்தாகிய சி மூன்றாவது முடிவிடத்தின் குறியீடாக அமைகிறது. எனவே ஒவ்வொரு டிரான்சிஸ்டரும் E, B, C, emitter, base, collector, அதாவது காலி, அடி, சேகரிப்பான் எனப்படும் மூன்று முடிவிடங்களை கொண்டதாக அமையும். டிரான்சிஸ்டருக்கான குறியீட்டினை நோக்குவோமாயின் அமைப்பு தொழிற்பாட்டு ரீதியில் வேறுபடும் இரண்டு வகையான டிரான்சிஸ்டர்களினதும் குறியீடுகளில் சிறிய வேறுபாடு காணப்படுவதை நாம் இங்கே காணலாம். இங்கே இரண்டு டிரான்சிஸ்டர் வகைகள் தரப்பட்டிருக்கின்றது. பிஎன்பி டிரான்சிஸ்டர், என்பிஎன் வகை டிரான்சிஸ்டர் என நாம் இரண்டு வகையான டிரான்சிஸ்டர்கள் உள்ளது என கற்றிருக்கிறோம். அந்த வகையிலே அவற்றின் இரண்டு குறியீடுகளும் இங்கே தரப்பட்டிருக்கின்றன. இரண்டு குறியீடுகளும் ஏறத்தாழ ஒரே வடிவுடையதாக காணப்படினும் இங்கு எமிட்டர் காலி முடிவிடத்திலே ஒரு அம்புக்குறி குறிக்கப்பட்டிருப்பதை நீங்கள் தெளிவாக காணலாம். அதில் பிஎன்பி வகை டிரான்சிஸ்டரின் அம்புக்குறி டிரான்சிஸ்டரின் உள்நோக்கியதாகவும், என்பிஎன் வகை டிரான்சிஸ்டரில் குறிக்கப்படும் அம்புக்குறி காலி பகுதியில் குறிக்கப்படும் அம்புக்குறி அம்புக்குறி வெளிநோக்கியதாகவும் அமைந்துள்ளதை நீங்கள் காணலாம்.
இதுவே பிஎன்பி வகை டிரான்சிஸ்டரினதும் என்பிஎன் வகை டிரான்சிஸ்டரினதும் குறியீட்டிற்கான பிரதான வேறுபாடாகும். இங்கு நாம் ஞாபகத்தில் வைத்திருப்பதற்காக புகுந்தால் பிஎன்பி, புகு என்பொழுது நாம் அது பி என்பதை நாங்கள் மனதிலே கொள்ள முடியும். இது நீங்கள் ஞாபகப்படுத்தலுக்காக புகுந்தால் பிஎன்பி என்று நீங்கள் நினைத்தீர்களாயின் டிரான்சிஸ்டரினுள் அம்புக்குறி புகுவதனால் அதனை பிஎன்பி என நீங்கள் இலகுவில் ஞாபகப்படுத்தி வைத்திருக்கலாம். அதற்கு எதிரான அம்புக்குறியை நீங்கள் என்பிஎன் வகை என ஞாபகப்படுத்துவது இலகுவாக அமையும். டிரான்சிஸ்டர்கள் மூன்று முடிவிடங்களை கொண்டுள்ளது என நாம் ஏற்கனவே கற்றிருந்தோம். எனினும் டிரான்சிஸ்டர்களின் முடிவிடங்களை நீங்கள் பாவனை ரீதியில், அதாவது அனுபவ ரீதியில் டிரான்சிஸ்டர்களை கையாளும் போது, இலத்திரனியல் சுற்றுக்களை அமைக்கும் போது டிரான்சிஸ்டர்களை கையாளும் வேளையிலே அத்திரான்சிஸ்டர்களின் மூன்று முடிவிடங்களையும் இனங்காணுவதற்கு இடர்பட வேண்டிய சந்தர்ப்பங்கள் ஏற்படக்கூடும். அந்த மூன்று முடிவிடங்களில் எது அடி, எது காலி, எது சேகரிப்பான் என்பதை இனங்காணுவதற்கு பல்வேறு முறைகள் காணப்படுகின்றன. அவற்றில் ஒன்று இந்த பல்மானி எனப்படும் மல்டிமீட்டரின் உதவியுடன் டிரான்சிஸ்டர்களின் முடிவிடங்களை காணலாம். எனினும் ஒரு சில டிரான்சிஸ்டர்களின் முடிவிடங்களை காண்பதற்கு சில பொதுவான முறையொன்று இல்லாவிட்டாலும் நமது காப்போதா சாதாரண தர பரீட்சையை மையமாக கொண்டு மிக இலகுவாக ஒரு சில நுட்ப முறைகள் நாங்கள் இங்கே குறிப்பிட்டு கூற முடியும். அந்த வகையிலே டிரான்சிஸ்டரிலே பல்வேறுபட்ட விதமான வகையுடைய டிரான்சிஸ்டர்கள் காணப்படுகின்றன. இந்த வடிவான அமைப்புடைய டிரான்சிஸ்டர்களிலே இங்கே இந்த டிரான்சிஸ்டரின் இரு பரிமாண குறுக்குவட்டு படம் ஒன்று இங்கே தரப்பட்டிருக்கிறது. இவ்வகையான டிரான்சிஸ்டர்களை நீங்கள் பயன்படுத்த முயற்சிக்கும் சந்தர்ப்பங்களிலே இந்த கால்கள் உங்களது முகத்தை நோக்கி அமையத்தக்கவாறு டிரான்சிஸ்டர்களை பிடிப்பீர்களாயின் இங்கே குறிப்பிடப்படும் மூன்று முடிவிடங்களாகிய கால்கள் உங்களது முகத்தை நோக்கி இருக்கத்தக்கதாக கையினாலே இத்திரான்சிஸ்டர்களை பிடிப்பீர்களாயின் அவற்றின் முடிவிடங்கள் முறையே emitter, collector, base, emitter, collector, base என இடமிருந்து வலமாக அமைவதை காணலாம். இதன் அடிப்படையிலே நீங்கள் இந்த டிரான்சிஸ்டரின் முடிவிடங்களை இனங்கண்டு கொள்ள முடியும். இன்னொரு வகையான வடிவுடைய டிரான்சிஸ்டர் இங்கே தரப்பட்டிருக்கிறது. இது கீழ்ப்பக்கம் வளைவற்ற இரண்டுமே சச்சதுரமாக வரத்தக்க கனவுரு வகையிலே அமைந்த ஒரு டிரான்சிஸ்டர் முடிவிடமாகும். முன்னர் கூறியவாறு இங்கும் கால்களை உங்கள் முகத்திற்கு நேரே நோக்கியவாறு நீட்டிய வண்ணம் இந்த மேல் அடையாளம், இதில் ஒரு அடையாளம் இருக்கிறது, இந்த அடையாளத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த அடையாளம் கீழ்ப்பகுதியில் இருக்காது. இந்த அடையாளம் மேற்பகுதியில் இருக்கத்தக்கதாக இந்த கால்களை உங்கள் முகத்திற்கு நேரே நோக்கிய வண்ணம் பிடித்துக் கொண்டிருப்பீர்களாயின் இந்த கால்களின் ஒழுங்கு முறையே இடமிருந்து வலமாக பேஸ், கலெக்டர் எமிட்டர், அடி சேகரிப்பான் காலி என்ற வகையிலே அமைவதை காணலாம். இவை இரண்டுமே N P N வகை டிரான்சிஸ்டர்களின் முடிவிடங்களை இனங்காண்பதற்கு இம்முறை பொதுவாக பயன்படுத்தப்படுகிறது. பொதுவாக இது மிக இலகுவான முறை எனினும் இது ஒரு தனித்த முடிந்த முடிவல்ல, இது சில நேரம் வேறுபட முடியும். எனினும் பெரும்பாலான சந்தர்ப்பங்களிலே இவ்வகையான முறைகளை பயன்படுத்தி நாம் டிரான்சிஸ்டர்களின் முடிவிடங்களை இனங்காண்பதற்கு பயன்படுத்த முடியும். எனவே கீழ்ப்பகுதி இவ்வாறு வளைந்த நிலையிலுள்ள டிரான்சிஸ்டர்களாயின் அதற்கான முடிவிடங்களை எமிட்டர், கலெக்டர், பேஸ் என்ற இடமிருந்து வலமான முறையிலும், இரண்டு பகுதியும் சீரான அமைப்புடைய டிரான்சிஸ்டர்களில் இடமிருந்து வலமாக பேஸ், கலெக்டர், எமிட்டர் என்ற வகையிலும் முடிவிடங்கள் அமையும் என்பதன் மூலம் இம்முடிவிடங்களை இனங்கண்டு கொள்ள முடியும். இது N P N வகை டிரான்சிஸ்டர்களுக்கு பொருத்தமானதாக காணப்படும். நல்லது மாணவர்களே, நாம் டிரான்சிஸ்டர் என்பதன் அறிமுகத்தையும் அத்திரான்சிஸ்டரின் வகைகளையும் அத்திரான்சிஸ்டர்களின் முடிவிடங்களை இனங்காணும் முறையையும் இவ்வலகின் மூலம் கற்றுக்கொண்டோம்.